Hi friends, welcome to UTHIRAN TNPSC ACADEMY. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பொது தமிழில் ஆறாம் வகுப்பு புக்கில் டேர்ம் 1 இருக்கு இல்லையா, அதில் இயல் 2ல் உள்ள சிலப்பதிகாரம் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ சிலப்பதிகாரம் வந்து ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாப்பிக்கு. அதை பற்றி நம்ம நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கணும். நமக்கு புக்கில் கொடுத்துருக்கிறது போக சிலப்பதிகாரத்தை பற்றின அந்த குறிப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன். நான் அதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிலப்பதிகாரம் பாட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி சிலப்பதிகாரம் பற்றி அதோட நூல் பற்றி பார்த்துடலாம். ஸோ சிலப்பதிகாரம் அப்படின்னாவே எல்லாத்துக்குமே தெரியும். சிலப்பதிகாரம் அப்படின்றது ஒரு காப்பியம். அந்த காப்பியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா இளங்கோவடிகள் அவர்கள். ஓகே, இவர் வந்து சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சிலப்பதிகார பதிகம் வந்து சொல்லுது. இவரோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஓகே, ஸோ இவரோட காலம் வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து சிலப்பதிகாரம் அப்படின்றது வந்து ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. ஓகே, ஸோ ஐம்பெரும் காப்பியங்கள் என்ன? சிலப்பதிகாரம், MANIMEGALAI, சீவக சிந்தாமணி, VALAIYAPATHI, குண்டலகேசி. ஓகேயா, இதுதான் ஐம்பெரும் காப்பியம். இதில் முதலாவதாக இருக்குது சிலப்பதிகாரம். ஓகே, இதை தான் வந்து தமிழின் முதல் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து இது வந்து சிலப்பதிகாரத்தை வேறு என்னென்ன பேரெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னா முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க, குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் ஒற்றுமை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஏன்னா ஒற்றுமையை பற்றி சொல்லியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பொது உடைமை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்குது. சமண மத காப்பியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இப்போ சிலப்பதிகாரம்னா இதை வந்து நான் சொல்லலை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இங்கே வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதனா சிலப்பதிகாரம் அண்ட் MANIMEGALAI ரெண்டையும் சேர்த்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து இப்போ வேறு வேறு என்ன சொன்னாங்க அப்படின்னா ஒற்றுமை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒற்றுமை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க, குடிமக்கள் காப்பியம். அதுக்கப்புறம் பொது உடைமை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, பொது உடைமை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அப்புறம் வேறு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது வந்து சமண மதத்தை சார்ந்ததா, அதனால இதை வந்து சமண மத காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சமண மத காப்பியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து வந்துட்டு சிலப்பதிகாரத்தையும் மணிமேகலையும் வந்து இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ சிலப்பதிகாரம் அண்ட் மணிமேகலையை வந்து என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னா இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வேறு என்னென்ன அப்படின்னா வந்து இந்த சிலப்பதிகாரத்தில் வந்து எத்தனை காண்டங்கள் மொத்தம் அப்படின்னா 3 காண்டங்கள் இருக்குது. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன காண்டம் அப்படின்னா புகார் காண்டம். ஓகே, புகார் காண்டம், மதுரை காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். ஓகேவா? இந்த மாதிரி 3 காண்டம் இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒரு உள்ளடக்கியதுன்னா புகார் காண்டத்தில் வந்து 10 இருக்குது, மதுரை காண்டம் வந்து 13, வஞ்சி காண்டம் வந்து 7. ஓகேவா? ஸோ 10, 13, 7. ஓகே, மொத்தமாக எத்தனை அப்படின்னா மொத்தமாக வந்து 30 காண்டங்கள் வந்து இருக்குது. ஓகேவா? 30 காண்டம். ஓகேவா? அடுத்து வந்து ஸோ இப்போது அதுக்கப்புறம் வந்து சிலப்பதிகாரத்தை வந்து உரையிடையிட்ட பாட்டுடை செயல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஒரு சில இன்ஃபர்மேஷன்ஸ். ஓகே, இப்போது திங்கள் ஞாயிறு மலை இந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டில் வந்து திங்கள் ஞாயிறு மலை அப்படின்னு சொல்லி இயற்கையை பற்றி சொல்கிற நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். ஓகே, திங்கள் ஞாயிறு மலை இந்த மாதிரி இயற்கை வாழ்த்துவதாக கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலப்பதிகாரம். ஸோ இதை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டு என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ பாருங்கள், இது திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். ஓகே, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல பொற்கோட்டு மேருவ வளம் தெரிதலான். மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளி போல் மேல் நின்று தான் சுரத்தலான். ஓகே, ஸோ திங்களை திங்கள் அப்படின்னா என்ன? நிலா. ஓகேவா? ஸோ அப்போ நிலாவை நம்ம வந்து நிலாவை போற்றுறோம். சரியா? நிலாவை போற்றுறோம், நிலாவை போற்றுறோம். என்ன அப்படின்னா கொங்கு அலர்தார் சென்னி அப்படின்னா என்னென்னா, கொங்கு அப்படின்னா மகரந்தம். ஓகே, அலர் அப்படின்னா மலர்தல், மலர்றது. ஓகேயா? கொங்கு அலர்தார் சென்னி, அலர் அப்படின்னா மலர்தல். அப்போ தேன் நிறைந்த அத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். ஓகேவா? அத்தி மலர் மாலையை அணிந்தவன் சோழ மன்னன். ஓகே, அவனுடைய அந்த வெண்கொற்ற குடை, அதாவது கொங்கு அலர்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று, குளிர் வெண்குடை போன்று அப்படின்னா அவனுடைய வெண்கொற்ற குடை வந்து குளிர்ச்சி பொருந்தியது. குளிர் வெண்குடை அப்படின்னா வெண்கொற்ற குடை வந்து குளிர்ச்சி பொருந்தியது. அதுபோல் அந்த நிலவும் அதோட ஒளியால் உலகுக்கு வந்து இன்பம் தருகிறது. அது போன்று இவ்வங்கன் உலகுக்கு அளித்தலான் அப்படின்னா அந்த ஒளி போல் உலகுக்கு அந்த ஒளியால் உலகுக்கு வந்து இன்பம் தருது. அதனால அந்த நிலாவை நம்ம போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல பொற்கோட்டு மேருவளம் தெரிதலான். ஓகே, ஞாயிறு அப்படின்னா வந்து கதிரவன், அதாவது சூரியன். ஓகேயா? சூரியனை போட்டுறோம், சூரியனை போட்டுறோம். ஏன் அப்படின்னா காவிரி ஆறு வந்து பாயிற அந்த நாட்டை, காவிரி வந்து ஆறு வந்து இங்கே சோழ நாடு பகுதியில் தானே. இப்போ அந்த காவிரி ஆறு பாய்ஞ்சு வளம் தர்ற அந்த சோழ நாட்டை ஆள்றவன் தான் அந்த சோழ மன்னன் தான் ஆட்சி செய்கிறான். அந்த காவிரி ஆறு பாயிற அந்த நாட்டை சோழ மன்னன் ஆட்சி செய்கிறான். அவனோட திகிரி அப்படின்னா ஆணை சக்கரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனோட ஆணை சக்கரம் போல் கதிரவனும், அதாவது சூரியனும் பொற்கோட்டு அப்படின்னா பொன் போன்ற சிகரங்களை உடைய, மேரு அப்படின்னா இமயமலை. அப்போ பொன் போன்ற அந்த இமயமலையை வந்து வலம் வர்றது அப்படின்னா வலம் திரிதலான் அப்படின்னா சுற்றி வர்றது. ஓகேயா? அப்போது கதிரவனும் பொன் போன்ற சிகரங்களை உடைய அந்த இமயமலையை வலப்புறமாக சுற்றி வருகிறது மாதிரி சுற்றி வருகிறது. இந்த கதிரவன் வந்து சுற்றி வருகிறது. அதனால கதிரவனை போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவனலி போல் மேன் நின்று தான் சுரத்தலாதன். அதாவது நாமநீர் அப்படின்னா அச்சம் தரும் கடல் அப்படின்னு அர்த்தம். அப்போது அச்சம் தரும் கடலை எல்லையாக கொண்ட அச்சம் தர்ற அந்த கடலை எல்லையாக கொண்ட இந்த உலகத்துக்கு மன்னன் வந்து நல்ல வழி செய்கிறான், அருள் செய்கிறான். அது மாதிரி மழை வந்து மேலே வானத்திலிருந்து பொழிஞ்சு, மழை வந்து மேலேருந்து பொழிஞ்சு மக்களை வந்து காத்துட்ருக்கு. அதனால மழையை வந்து நம்ம போற்றுவோம். மக்களை வந்து மழை காக்க மேலேருந்து பொழிஞ்சு காக்கிறனால நம்ம மழையை வந்து போற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ரொம்ப சிம்பிள் தான். கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதையும் படித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். ஓகே, இது செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி மாதிரி தான். ஓகே, அடுத்து சொல்லும் பொருளும் பார்க்கலாம். திங்கள் அப்படின்னா நிலவு, கொங்கு அப்படின்னா மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணை சக்கரம், பொற்கோட்டு பொன்மையான சிகரம், மேரு இமயமலை, நாமநீர் அச்சம் தரும் கடல், அலி கருணை. ஓகே, ஸோ லைன்ஸ் இதெல்லாம் வந்து நான் சொன்ன மீனிங் தான் வந்து இதுலேயும் இருக்கும். ஓகே, ஸோ அடுத்து வந்து SILAPATHIKARAM பற்றி இப்போ பார்த்தாச்சு. ஓகே, ஸோ இப்போது புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, கழுத்தில் சூடுவது என்ன அப்படின்னா தார். ஓகே, கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர். ஓகே, கதிரவனின் மற்றொரு பெயர் எனது சூரியன், அப்புறம் ஞாயிறு. இன்னொரு பெயர் வந்து சூரியன். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். ஓகேயா, சூரியன் இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அடுத்து வந்துட்டு வெண்குடை என்னும் சொல்லி பிரித்து எழுத கிடப்பது வெண், அப்போ வெண்மை ப்ளஸ் குடை, ஆப்ஷன் பி. பொற்கோட்டு அப்படின்னா பொன் ப்ளஸ் கோட்டு. ஓகே, அடுத்து வந்துட்டு பொன் ப்ளஸ் கோட்டு.
கொங்கு ப்ளஸ் அலர் அப்படின்னா கொங்கலர், கா வரும், கொங்கலர். அவன் ப்ளஸ் அலி போல் அப்படின்னா அவன் அலி போல், நா. அப்போ ரெண்டு சொல்லி நா வரும். அப்போ ஆப்ஷன் ஆவண்ணா. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஓகே, ஸோ புக் பேக்கும் பார்த்தாச்சு, பாடல் பார்த்தாச்சு. ஓகேவா? ஸோ இந்த பாட்டு வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த லாஸ்ட்டில் உள்ளது வந்து மனப்பாட பாடலாக கொடுத்துருக்காங்க. மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் ஸ்டார் போட்டிருக்காங்க இல்லையா? ஸோ அப்போ அது மனப்பாட பாடலாக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்னா SILAPATHIKARAM பற்றி பேசிக்காக கேட்பாங்க. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இதில் பாருங்களேன், திங்கள் ஞாயிறு மலை இதை பற்றி சொல்கிற நூல் வந்து எது அப்படின்னு கேட்பாங்க. SILAPATHIKARAM அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து வந்துட்டு இந்த லைன்ஸ் கொடுத்து கேட்பாங்க. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.